Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய ஃபைனல் பார்ட் வந்தாச்சு. ஸோ எல்லாருமே இதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் இந்த சீரீஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சோ, அதே டைமில் யாரெல்லாம் இந்த சீரீஸை ரொம்ப மிஸ் பண்ண போறீங்களோ அவங்க மறக்காம ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. சரி வாங்க, நம்ம இப்போ டேரெக்டாக கடைசி பார்ட்டோடைய கதைக்குள்ளே போயிடலாம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, இந்த அசிஸ்டன்ட் வந்து நம்ம ஹீரோக்கு கால் பண்ணி இந்த மாதிரி என்னை துரத்திட்டு இருக்காங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு பதறி போய் கேட்கும்போது, ஹீரோவும் நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் இந்த மாதிரி இந்த ரோட்ல தான் வந்துட்டு இருக்கேன்ற மாதிரி அந்த ரோடோடைய பேரை சொல்ல, அதுக்கு கொஞ்சம் பக்கத்துல தான் நம்ம ஹீரோ இருப்பான். அதனால இந்த ரோடுக்கு வேகமா வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை நீங்க அவங்க கிட்ட மாட்டினீங்கன்னா அந்த ஃபைலை மட்டும் அவங்க கிட்ட கொடுத்துறாதீங்க, ஏன்னா அதுதான் உங்களை காப்பாத்துறதுக்கான ஒரே வழி அப்படின்னு சொல்ல, அதே சமயத்துல இங்க பாத்தீங்கன்னா மாமாக்காரரும் சரி ஃப்ரெண்டுக்காரனும் சரி வெறித்தனமா அசிஸ்டன்ட் வந்து துரத்திட்டு இருக்க ஃப்ரெண்டுக்காரன் வந்து டிராபிக்ல மாட்டிக்கிறான். அதே சமயத்துல இந்த அசிஸ்டன்டும் பாத்தீங்கன்னா பயத்துல ஓட்டிட்டே வந்துட்டு இருக்கிறான். பின்னாடி கண்ணாடியை பார்த்து பார்த்து ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க தெரியாதனமா முன்னாடி வந்த காரை பார்க்க மறந்துடுறான். அதனால வேகமா அப்படியே சட்டுன்னு திருப்பவும் சைட்ல உள்ள ஒரு இது மேல ஏறிடுது. அவ்வளவுதான், பயங்கரமா அடிபட்டு அங்கிருந்து அப்படியே வெளியில வந்து விழ கரெக்டா அங்க மாமாக்காரனும் வில்லனும் வந்துடுறான். சோ வந்து இவனை கார்ல ஏத்துங்கடா, இவனை நம்ம அடிக்கிற அடியில இவன் எல்லாத்தையுமே கக்கிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து இழுத்துட்டு போலான்னு பார்க்கும்போது கரெக்டா இப்ப ஃப்ரெண்டுக்காரனும் அந்த இடத்துக்கு வந்துடுறான். என்னுடைய அசிஸ்டன்ட் என்ன பண்றீங்க, விடுங்க அவனை அப்படின்ற மாதிரி சொல்ல, பாருடா யார் வந்திருக்கான்றது, இவனையும் அடிச்சு கிட்டத்தட்ட சாகடிக்கிற அளவுக்கு அடிங்க அப்படின்ற மாதிரி மாமாக்காரர் சொல்லிட்டு போக, இங்க ரெண்டு பேரையும் பாத்தீங்கன்னா போட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க. அதுலயும் இந்த ஃப்ரெண்டுக்காரனை அடி வெளுத்து வாங்கிடுறாங்க. அப்புறமா எல்லாருமே அங்கிருந்து கிளம்பிட இங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரனால எந்திரிக்க கூட முடியல. அல்ல கைதான் வந்து தூக்கி விடுறான். சார் எங்க போறீங்க, போகாதீங்க அப்படின்னதும், இல்ல எனக்கு அந்த ஃபைல் வந்து வேணும், நான் ஹீரோயின் கிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்கிறேன், நான் அவளுக்கிட்ட அந்த ஃபைலை கொடுக்கணும் அப்படின்னதும், சார் இப்போதைக்கு உங்களால முடியாது, நம்ம ஹாஸ்பிட்டல் தான் போகணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஃபோன் கால் வருது. அதாவது இந்த அசிஸ்டன்ட் பையனோட கார்ல இருந்து அடிக்கவும் அதை எடுத்து காதுல வச்சா அது நம்ம ஹீரோ தான். எங்க இருக்கீங்க நீங்க, நான் இந்த ரோடுக்கு வந்துட்டேன் அப்படின்னதும் அப்பதான் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் சொல்றேன், இந்த மாதிரி அவனை அடிச்சு இழுத்துட்டு போயிட்டாங்க, அவர்கிட்ட இருந்து அந்த ஃபைலை வாங்கிடுவாங்க, சோ எப்படியாவது தடுக்கணும்ன்ற மாதிரி சொல்ல, ஹீரோவும் பதறிக்கிட்ட எந்த வழியா போனாங்க அப்படின்னு சொல்ல அந்த ஃப்ரெண்டுக்காரனும் போன வழியா சொல்லிட்டான். அப்புறமா அந்த ரோடு ஃபுல்லா அலைஞ்சு பார்த்தாலுமே அவரை வந்து எங்க கூட்டிட்டு போனாங்கன்னே தெரியல. அப்படியே கட் பண்ண அந்த சைடு இந்த அசிஸ்டண்ட்டை காமிச்சா அவரை ஒரு பழைய ஃபேக்டரியில கட்டி போட்டு பயங்கரமா அடி அடின்னு அடிச்சிருக்கிறானுங்க. அந்த ஃபைல் எங்க இருக்குன்னு சொல்லு, நீ ஃபைலை கொடுத்தியனா நான் உன்னை உயிரோட விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. ஆனா இவர் பாத்தீங்கன்னா என்ன ஃபைல், என்கிட்ட எதுவுமே இல்ல, நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. மாமாக்காரர் என்ன சொல்லிடுறாருன்னா, இவனுடைய மண்டையை உடைச்சிருங்க அப்படின்னு அதுவும் கரெக்டா அடிக்க வரவும் இவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸோ அதை அவர் அட்டன் பண்ணி பேசினதுமே இந்த நியூஸ் சேனல்ல ஒரு வாய்ஸ் பேசுச்சு இல்லையா, இந்த மாதிரி என்கிட்ட தான் அந்த பேண்டோரா பாக்ஸ் இருக்குதுன்ற மாதிரி அந்த வாய்ஸ்ல பேசுறாங்க யாரோ. யார் நீங்க அப்படின்னும் போது, நீங்க பார்த்தது கிடையாதா, டிவி ஷோல பேசினானே நான் தான் அந்த இன்ஃபார்மன்ட், அது போக அந்த பேண்டோரா பாக்ஸ் ஃபைல் வந்து என்கிட்ட தான் இருக்குது, ஸோ உங்களுக்கு அது வேணுமா, கங்கிட்ட நான் ஆல்ரெடி பேசிட்டேன், 3 மில்லியன் தரேன்னா நீங்க எவ்வளவு தர போறீங்க அப்படின்னதும் இவர் வந்து ஷாக் ஆகுறாரு. உங்ககிட்ட அது இருக்குன்றது நான் எப்படி நம்ப முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இந்த சைடு அந்த வாய்ஸ்ல யார் பேசுறதுன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோ தான். ஸோ வாய்ஸ் சேஞ்சிங் ஆப்ல வந்து பேசிட்டு இருக்கிறான். ஸோ இவனுக்கு தான் எல்லா உண்மையும் தெரியும்ல, அதனால நம்ம ஹீரோ எந்த மாதிரி சொல்றேன்னா, நான் அந்த ஃபைலை ரீட் பண்ணி பார்த்தேன், அதுல நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க அந்த மாதிரி பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்ல, போதும் போதும் இதுக்கப்புறம் சொல்ல வேணாம், நான் நம்புறேன் அவங்ககிட்ட தான் இருக்குதுன்ற மாதிரி, நீ என்ன எதிர்பார்க்கற அப்படின்னதும் கங்கிட்டன் வந்து எனக்கு 3 மில்லியன் தரேன்னா நீங்க எத்தனை மில்லியன் தருவீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் ஒரு 5 மில்லியன் ஆனா தரேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டான். ஸோ அந்த மாமாக்காரர் ஷாக் ஆகுறாரு, அப்படின்னா இவன் கிட்ட இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா வில்லனுக்கு ஃபோன் வருது. யாருன்னா நம்ம ஹீரோ கிட்ட இருந்து தான், அதாவது அன்னோன் நம்பர்ல இருந்து வருது. ஸோ இவன் கிட்டயும் அந்த இன்ஃபார்மன்ட் பேசுற மாதிரி தான் பேசுறான். இந்த மாதிரி அந்த ஃபைல் என் கிட்ட தான் இருக்குது, உன்னை பத்தியும் அந்த ஃபைல நிறைய போட்டிருந்துச்சு, நீ தான் கங்கிட்டனுடைய அம்மா அப்பாவை கொலை பண்ண சொன்னியாமே அப்படி இப்படின்னு சொல்ல இந்த வில்லன் பையலும் நம்பிடுறான். அந்த ஃபைல் எங்க இருக்குது உடனே என்கிட்ட கொடுத்துரு அப்படின்ற மாதிரி மிரட்டும் போது அது எப்படி கொடுப்பேன், அந்த மாமாக்காரர் வந்து 5 மில்லியன் தரேன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு, நீ 6 மில்லியன் கொடு நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னதும் உடனே இந்த வில்லன் பைபிள அப்படியே பேச ஆரம்பிக்கிறான் நைசா. 6 மில்லியன்லாம் எனக்கு ஜுஜுபி மேட்டர், இப்ப எங்க இருக்க, கரெக்டா இந்த இடத்துக்கு வந்து வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவும் வலையில ஒருத்த மாட்டிக்கிட்டான்டா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு எங்க வரணுன்ற மாதிரி அட்ரஸ் கேட்கறான். இங்க இந்த மாமாக்காரர்கிட்ட என்ன சொல்லிட்டு போறான்னா, இந்த மாதிரி அந்த ஃபைல் வந்து கிடைச்சிருச்சு, அடியால மட்டும் ஒருத்தனை அனுப்புங்க, போய் அவனையும் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடியால கூட்டிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்ப. அதே சமயத்துல இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அவன் வர சொன்ன இடத்துல வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த சைடு வில்லனும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடுறான். அந்த இடத்துக்கு வந்து கால் பண்ண, ஆனா இப்ப பேசுறது நம்ம மேனேஜர் தான். அவர் அதே வயசுல தான் பேசுறாரு. இந்த மாதிரி டிராபிக் ஆயிடுச்சு, சோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த கேப்ல நம்ம ஹீரோ வந்து வில்லனுடைய பின்னாடி போயிட வில்லன் இதை பார்த்து பயந்துட்டான். ஐயோ மாட்டிக்கிட்டேன்டா அப்படின்னு ஓட ஆரம்பிக்க ஹீரோ துரத்த ஆரம்பிக்க பின்னாடியே அந்த அடியாலும் ஓட ஆரம்பிக்கும் போது கரெக்டா நம்ம காமெடி பையன் வந்து ஸ்டாப் பண்றான். அவன் வந்த வேகத்தை பார்த்தா காமெடி பையன் அந்த அடியால அடிச்சு போட்டுருவான்னு பார்த்தா ஒரே தூக்கு தூக்கி எறிஞ்சிடுறான் அந்த காமெடி பையனை. ஆனா அடுத்தது மேனேஜர் வராரு. சோ மேனேஜரே அந்த மாதிரி நினைச்சிட்டான் போல, அவர் இவனை போட்டு அடி நொறுக்கிடுறாரு. அதே சமயத்துல அந்த சைடு இந்த வில்லன் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து வசமா லாக் ஆயிட்டான். ஒரு கட்டை எடுத்து ஹீரோ மிரட்ட, இங்க பாரு என்னை விட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா உன்னை அடிச்சு கொண்டு போது நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, உனக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன், அதுவும் உன்னுடைய தங்கச்சிக்காக தான், அந்த அசிஸ்டண்டை எங்க அடிச்சு வச்சிருக்கீங்க அப்படி சொன்ன நான் உன்னை மன்னிப்பேன் அப்படின்னதும் இவன் பாத்தீங்கன்னா லூசுத்தனமா பேசிட்டு இருக்கிறான். அந்த ஃபைல் இல்லாம உன்னால எதுவுமே பண்ண முடியாது, அந்த ஃபைலை நாங்க வாங்கிடுவோம், அதுக்கப்புறம் உனக்கு இருக்குதுடா அப்படின்னு பேசிட்டு இருக்க ஹீரோ சும்மா இருப்பானா? அவனுடைய கையை பிடிச்சி அவனை அடி அடின்னு அடிச்சு அந்த இடத்துல மட்டையாக்கிட்டான். அப்புறம் என்ன, ஒரு கல்லை எடுத்து அடிக்கலான்னு போகும்போது கரெக்டா நம்ம மேனேஜர் வந்து ஸ்டாப் பண்ணிடுறாரு. அதே சமயத்துல காமெடி பையன் ஓடி வந்து இந்த மாதிரி இவனுடைய காரோடைய பிளாக் பாக்ஸை வந்து செக் பண்ணோம், அது வந்து ஒரு லொகேஷன்ல இருந்து தான் வந்திருக்குது, பழைய ஃபேக்டரி அப்படின்னதும் அந்த ஃபேக்டரிக்கு சீக்கிரமா போலீஸ் வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்க அதே சமயத்துல இந்த சைடு மாமாக்காரர் பாக்குறாரு, டைம் ஆயிட்டே இருக்குது, வில்லன் வேற வர்ற மாதிரி தெரியல, ஏதோ பிரச்சனை இருக்குமோ, சோ இவனை வந்து மாத்துங்க, வேற ஃபேக்டரிக்கு மாத்துங்க அப்படின்னு பேசிட்டு திரும்பவும் போலீஸ் வர்ற சவுண்டு கேக்குது. அவ்வளவுதான், எல்லாருமே பதற ஆரம்பிக்கிறாங்க, அங்க இருந்து தெரிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ கடைசியில நம்ம அசிஸ்டன்ட் பையனை காப்பாத்திட்டாங்க. சோ ஹீரோ அவங்க கிட்ட கேட்கிற ஒரே கேள்வி, அந்த பாண்டோரா பாக்ஸ் ஃபைல் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டதும் இவனும் அது சேஃபா தான் இருக்குது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட அவ்வளவுதான், அப்படியே சீனும் கட்டாக. இப்ப அடுத்தது ஃப்ரெண்டுக்காரனை தான் காமிக்கிறாங்க. அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான், சோகமா இருக்கிறான். ஹீரோயின் கிட்ட உன்கிட்ட ப்ராமிஸ் பண்ண மாதிரி அந்த ஃபைலை என்னால கொடுக்க முடியல, அது மாமாக்காரர்கிட்ட மாட்டிடுச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னதும் இப்போ ஹீரோயின் பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா தான் பேசுறாங்க. நீ தப்பிச்சிட்டல்ல அது போதும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து கால் பண்றான். கால் பண்ணி ஃபைல் வந்து கிடைச்சிடுச்சு, நான் உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல அடுத்ததே பாத்தீங்கன்னா ஹீரோயினை மீட் பண்ணி அந்த ஃபைலையும் கொடுக்குறான். ஸோ ஹீரோயின் அந்த ஃபைலை வாங்கி பார்த்து ஷாக்காக்கி இதை பத்தி நான் நாளைக்கு லைவ்ல வெளியிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில லைவ்ல நம்ம ஹீரோயின் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுல அந்த மாமாக்காரன் பண்ண தப்புக்கான எவிடன்ஸ் எல்லாமே இந்த பேண்டோரா பாக்ஸ்ல கிடைச்சிட்டதாகவும் நான் உங்களுக்கு ஒரு 3 வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுறேன், ஸோ உங்களுக்கு இது மூலமாவே புரியும் அப்படின்னு சொல்லி மொதல் வாய்ஸ் ரெக்கார்டிங்க வில்லனும் மாமாக்காரர் பேசுறதையும் போட்டு காட்டுறாங்க. ஸோ அதுல வில்லன் வந்து என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி அவங்கள கொலை பண்ணா எங்களுடைய இது வந்து ஃபர்ஸ்ட் வந்துடும், அந்த ஹாஸ்பிட்டலை நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிற மாதிரியும், ஸோ இதை கேட்ட வில்லனுடைய அம்மாவும் என்னது இது, நம்ம பையனும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு அவங்களே இப்பதான் ஷாக் ஆகுறாங்க. அடுத்த ஆடியோல இந்த மாமாக்காரரும் பாடி கார்டும் பேசுற மாதிரியான ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் இருக்குது. அதுல பாடி கார்டு கிட்ட நான் ஹீரோடைய அம்மா அப்பாவை கொலை பண்ணது யாருக்குமே தெரியாது, யாருக்கும் என் மேல சந்தேகம் வராது, ஏன்னா நான் அவனுடைய மாமா, அது போக அந்த குருட்டு பையன் இருக்கான்ல ஹீரோ, அவன் சொல்றதையும் யாரும் நம்ப மாட்டாங்க, சோ எல்லா சொத்தும் இனிமேல் எனக்கு தான் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிற ஆடியோ ரெக்கார்டிங்ன்ற மாதிரி எல்லாத்தையுமே போட்டு காட்ட கடைசியா ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் வருது. அதுல இந்த மாமாக்காரன் என்ன பேசியிருக்கானா, இந்த மாதிரி அரசியல்வாதியோடைய பொண்ணு வந்து என்னுடைய ஒய்ஃபை தெரியாதனமா தள்ளி விட்டுட்டா, அதனால அவ செத்தே போயிட்டா, இது மூலமா நான் அரசியல்வாதியை மிரட்டி அவருடைய மருமகனா மாற போறேன், அது மூலமா நான் நிறைய சாதிக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இதை பார்த்த அரசியல்வாதியும் ஐயோ நம்ம பொண்ணு வசமா மாட்டிக்கிட்டாளே அப்படின்ற மாதிரி சாக்காகிறாரு. ஸோ இப்படி எல்லா எவிடன்ஸையும் போட்டு காமிச்ச நம்ம ஹீரோயின் கடைசியா என்ன சொல்றாங்கன்னா, டிவியை பார்த்து என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி என்னுடைய தம்பி சாவுக்கும் அந்த மாமாக்காரன் தான் காரணம், அவன் தான் கொலை பண்ணா, அதுக்கான சாட்சி இதுல இல்லைனாலுமே அதோடைய ஒரே சாட்சி நீ மட்டும் தான்டா பாடி கார்டு அப்படின்னு பாடி கார்டு கிட்ட டைரக்டா பேச ஆரம்பிக்கிறாங்க டிவி மூலமா. இதை பாடி கார்டும் அப்படியே சாக்கிங்களை பார்த்துட்டு இருக்கிறான். ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி உனக்கு ஒரு நல்ல லைஃப் இருக்குது, அதை வந்து நீ வாழ கத்துக்கோ, நீயே வந்து சரண்டர் ஆகி உண்மையை ஒத்துக்கோ அந்த மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டா, ஸோ அப்படியே ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இதை அந்த பாடி கார்டு சாக்கிங்களே பார்த்துட்டு இருக்கும்போது மாமாக்காரரும் பார்த்துட்டு ஏன் இது இன்னுமே பார்த்துட்டு இருக்கிற, ஆஃப் பண்ணு, அவன் என்ன உன்னை மைண்ட் வாஷ் பண்ண ட்ரை பண்றாளா, நீ எவ்வளவு பெரிய ஒரு விசுவாசி அப்படி இப்படின்னு சொல்ல, ஆனா பாடி கார்டு பாத்தீங்கன்னா ஒழுங்கா பதில் சொல்லாம இந்த மாதிரி இந்த வீட்டோடைய ஓனருக்கும் நம்மளை பத்தி தெரிய வந்திருக்கும், ஸோ இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்றான். ஸோ கட் பண்ணா இப்போ இங்க நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. மாமாக்காரரை வசமா மாட்டி விட்டாச்சு இல்லையா, ஸோ இப்போ அவரை போலீஸ் தேடிட்டு இருக்குது. அதே டைம்ல நம்ம அடுத்தது இந்த டோடோ கம்பெனி தான். ஸோ அதை டேக் ஓவர் பண்றதுக்காக பேசிட்டு இருக்கும்போது இதை டிவியில பார்த்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன ஆனாலும் சரி நான் ஹீரோக்கு மட்டும் இந்த கம்பெனியை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு மீட்டிங் போட்டு என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, இந்த மாதிரி என்னுடைய ஷேர்ஸையும் என்னுடைய அப்பாவுடைய ஷேர்ஸையும் நான் இன்னொரு கம்பெனிக்கு வந்து கொடுக்க போறேன், அதாவது ஹீரோவுக்கு மட்டும் கொடுக்க கூடாது, மத்தவங்களுக்கு கொடுத்தா பரவாயில்லன்ற மாதிரி ரொம்பவே ஒரு சின்ன கம்பெனி ஒரு லோவான கம்பெனி பேர்ல கொடுத்துடலான்ற மாதிரி பாக்குறான். இதை வந்து சேர்மனும் பாக்குறாரு. பார்த்துட்டு நான் ஹீரோவை மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே சமயத்துல இந்த நம்ம ஹீரோ வீட்டுல இருக்கும்போது சேர்மன் வந்து ஹீரோ பார்க்க வராரு. ஹீரோ கிட்ட நான் என்னுடைய ஷேர்ஸ் எல்லாத்தையுமே உன் பேர்ல மாத்தி விடுறேன். ஆனா நீ எனக்காக ஒன்னே ஒண்ணு பண்ணணும், என்னையும் என்னுடைய பையனையும் மன்னிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷனலா சொல்ல நம்ம ஹீரோக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அதனால கடைசியா ஒரு வாட்டி உங்க கம்பெனியை நான் காப்பாத்துறேன் அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்றான். சோ இது தெரிஞ்சதுமே இந்த ஃப்ரெண்டுக்காரன் வேகமா அவனுடைய அப்பாவை பார்க்க வரான். அப்பா என்ன பண்ணிருக்கீங்க, உங்களுடைய ஷேர்ஸ் எப்படி நீங்க ஹீரோக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிக்க, ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, டோடோ கம்பெனில மொத்தம் எத்தனை பேர் வேலை பாக்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா, நீ இப்படி பண்ணா உங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னு தெரியுமா, சோ இப்போ சொல்றேன் பாரு, நீ இங்க இருந்து கிளம்பிரு அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்காரன் ஷாக் ஆகுறான். என்னப்பா சொல்றீங்க, அப்ப நீங்க என்ன கைவிட்டுட்டீங்களா அப்படின்னும் போது, நான் கைவிடல, நீ எப்போதுமே என்னுடைய பையன் தான், ஆனா சில உறவுகள் நம்மளை விட்டு தூரமா இருந்தாதான் அவங்க நம்மளை புரிஞ்சுப்பாங்க, சோ நீயும் தூரமா போயிடு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள கஷ்டத்தை வச்சுட்டு சொல்லிட இந்த ஃப்ரெண்டுக்காரனும் இதை கேட்டுட்டு சரியான கோவத்துல அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டான். அதே டைம்ல நம்ம மாமாக்காரரை பாத்தீங்கன்னா அவர் தலைமறைவா எங்க வந்திருக்கிறாருன்னா, அவர்கிட்ட இருக்கிற மிச்சம் மீதி காசு எல்லாத்தையுமே எடுத்து ஒரு கடையில கொடுத்து ஒரு கன் வந்து வாங்குறாரு. அந்த கன்ல மொத்தம் 2 புல்லட் வந்து போட்டுக்கிறாரு. அடுத்தது நம்ம பாடி கார்டை கூட்டிட்டு ஹீரோயினுடைய கார் எது அப்படின்னு காமிக்க சொல்லி அந்த இடத்துக்கு வந்து இந்த காரை ஓபன் பண்ணு அப்படின்னதும் இவனும் பாத்தீங்கன்னா ஓபன் பண்றான். சோ எதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு கன் எடுக்கிறாரு. சோ இதை பார்த்த பாடி கார்டு வந்து ஷாக்காகி, என்ன நீங்க ஹீரோயினை கொலை பண்ண போறீங்களா அப்படின்னதும், ஆமா என்னுடைய எல்லா இதையுமே சொதப்புனது ஹீரோவும் அந்த ஹீரோயினும் தான், சோ நான் 2 பேரையுமே கொலை பண்ண போறேன் அப்படின்னதும் பாடி கார்டு வந்து ஷாக்காகி, உங்களுக்கு ஹீரோ மேல கோவம் இருந்தா நீங்க ஹீரோ தானே ஃபர்ஸ்ட் கொல்லணும் அப்படின்னு ஹீரோயினுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசுவான். இங்க பாரு, இந்த மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதையா அந்த ஜங்க் யார்டுக்கு வந்துரு, அங்க வச்சுதான் ஹீரோயினை போட்டு தள்ள போறேன், பாடி வேற டிஸ்போஸ் பண்ணணும், ஒழுங்கா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ள ஏறி உட்காந்துக்க. இது தெரியாத நம்ம ஹீரோயின் கொஞ்ச நேரத்துல கார்ல வந்து ஏறி உட்காந்து ஆன் பண்ண போகவும் கரெக்டா மாமாக்காரர் கன்னை வச்சு மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன அவ்வளவு சீக்கிரமா உங்களை விட்டு போயிடுவேன்னு நினைக்கிறீங்களா, உன்னை என்ன பண்ண போறேன் பாரு அப்படின்னும் போது இவளுக்கு அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு கால் வருது. இவளும் மெதுவா அதை எடுக்கலான்னு வரா. அதுக்குள்ள மாமாக்காரர் கன்னை வச்சு அடிச்சு மட்டையாக்கிட்டுறாரு. ஸோ அன்னோன் நம்பர்ல இருந்து கால் பண்ணது யாருன்னு பார்த்தா நம்ம பாடி கார்டு தான். ஸோ அவன் தான் கால் பண்ண ட்ரை பண்ணியிருந்திருப்பான். ஆனா நம்ம ஹீரோயினால எடுக்க முடியாம போயிடுச்சு. இப்போ அந்த சைடு ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் ஒரு பாலத்துக்கு எட்ஜில் வந்து நிக்கிறான். ஸோ சூசைட் பண்ண போறான் போல. மனசுல அவ்வளோ வலிய வச்சுக்கின்னு கையில ஒரு போட்டோ வச்சிருக்கிறான். அதுல அவன் நம்ம ஹீரோயின் கூட அந்த என்கேஜ் ஆயிருக்கும் இல்லையா, அந்த டைம்ல எடுத்த போட்டோ பாக்குறான். ஃபேமிலி போட்டோ பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அப்படியே அதை தூக்கி தண்ணிக்குள்ள போட்டுட்டு அடுத்தது ரொம்பவே கஷ்டத்தோட அவனுடைய அப்பாவுக்கு கால் பண்றான். அப்பா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், நான் யூஎஸ்ல இருந்து வரும்போது உங்களை எனக்கு சுத்தமா பிடிக்காம தான் இருந்துச்சு, உங்களை வெறுத்தேன், உங்களை பழி வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா பாதிக்கு அப்புறம் நான் முடிவு பண்ணது என்ன தெரியுமா, உங்க கூட சின்ன வயசுல வளர்ந்துருக்கலான்ற மாதிரி நான் நினைச்சேன். ஏன்னா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்பா, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுகிறான். சோ இதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம சேர்மனும் நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்கும்போது என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் காலை கட் பண்ணிட்டு அப்படியே தேம்பி தேம்பி அழுதுட்டு அடுத்தது ஹீரோனுக்கு கால் பண்ணலான்ற மாதிரி போறான். ஆனா கால் பண்ண முடியல. அந்த டைம்ல அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வருது. யார் இது அப்படின்னு அட்டன் பண்ணி பேசினா நம்ம பாடி கார்டு தான். ஸோ இந்த மாதிரி ஹீரோயினை கடத்திட்டாங்க, அவளை எப்படியாவது காப்பாற்றணும், ஜங்க் யார்டுக்கு வந்து தூக்கிட்டு போயிருக்கிறான் மாமாக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது ஹீரோவுக்கும் கால் பண்ணி இந்த மாதிரி சொல்லிட்டான். ஸோ இங்க ஜங்க் யார்டில் காமிச்சா மாமாக்காரன் நம்ம ஹீரோயினை கீழே தள்ளி விட்டு, இங்க பாரு நீ சாகிறதுக்கு நான் ஒன்றும் காரணம் கிடையாது, ஹீரோ தான் காரணம் சரியா, அதனால என் மேல எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ண போகும்போது கரெக்டா பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுக்காரன் கத்திக்கிட்டே ஓடி வந்து இந்த மாமாக்காரரை தள்ளி விட்டு மேல உட்காந்து, ஹீரோயின் இங்கிருந்து ஓடிடு, நான் இவனை பாத்துக்கிறேன், நீ மாட்டிக்காத, ஓடிரு ஓடிருன்ற மாதிரி சொல்ல ஹீரோயினும் அப்படியே நகர்ந்து போறாங்க. இவன் கழுத்தை நெரிச்சு அந்த மாமாக்காரனை கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்றாருன்னா கை கெட்டுற தூரத்துல கன்னு இருக்கும், அதை அப்படியே நைஸா எடுத்து டக்குன்னு அமைக்கிடுறாரு. அவ்வளவுதான், இவனுடைய வயிற்றுலயே புல்லட் இறங்கிருது. இந்த சத்தம் கேட்டதுமே ஹீரோயின் வந்து அப்படியே மிரண்டு போறாங்க, திரும்பி பாக்குறாங்க. அப்பவும் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றானா, இங்க பாக்காத எப்படியாவது ஓடிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா அவன் அடுத்தது என்ன பண்றானா வேகமா ஹீரோயினை பாயிண்ட் பண்ணி ஷூட் பண்ணலான்னு போகும்போது அதையும் பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரன் பிடிச்சி இழுத்துறா. அதனால மறுபடியும் அந்த புல்லட் இவன் மேல இறங்கிடுது. ஸோ மொத்தமே 2 புல்லட் தானே, அடுத்தது சுட முடியல. அப்படியே கீழே விழ ரத்த வெள்ளத்துல இந்த சைட்ல போலீஸ் வர்ற மாதிரியான சவுண்டும் கேட்க மாமாக்காரன் பாத்தீங்கன்னா அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டான். ஸோ நம்ம ஹீரோயின் வேகமா இவன் முன்னாடி வராங்க, உனக்கு ஒன்னும் ஆகாது, நான் உன்னை காப்பாத்திடுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிக்க, ஆனா அவன் என்ன பண்றானா ஹீரோயினுடைய கண்ணீரை தொடச்சி விட்டு, நான் எப்படியோ உன்னை காப்பாத்திட்டேன், அது போதும் எனக்கு, ஸோ நான் உன்னை ரொம்பவே லவ் பண்ணேன் ஓசியான், என்னை மன்னிச்சிரு சரியா அப்படின்னும் போது ஹீரோயின் வந்து நீ பேசாத, எனர்ஜியை சேவ் பண்ணு அப்படி இப்படின்னு சொல்ல, இவனும் பாத்தீங்கன்னா நீயும் என்னுடைய அம்மா மாதிரி ரொம்பவே வாமா இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அப்படியே அந்த இடத்துலயே அவனுடைய வாய்ஸ் ஸ்டாப் ஆகுது. அவ்வளவுதான், ஹீரோயின் வந்து அவனை கட்டி பிடிச்சி பயங்கரமா கதறி கதறி அழுகுறாங்க. அதே சமயத்துல இந்த சைடு நம்ம கங்கிட்டனை காமிச்சா அவன் பாத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்திருந்திருப்பான். அப்ப மாமாக்காரன் தப்பிச்சு ஓடுறத பாத்துருந்திருப்பான். அவ்வளவுதான், வேகமா அவர் மேலேயா காரை விட்டு ஏத்த அவரு பறந்து போய் பொத்துன்னு கீழே விழுறாரு. உடனே வேகமா அவரை போய் பிடிச்சிட, நான் இதோட நின்றுவேன்னு நினைக்காத, நான் திரும்ப வருவேன் அப்படின்னு பைத்தியம் மாதிரி தான் இனிமே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ அவரையும் பிடிச்சாச்சு இல்லையா. அடுத்தது ஹீரோயின் எங்க இருக்கான்ற மாதிரி தேடிட்டு வந்தா அங்க ஃப்ரெண்டுக்காரன் செத்து கிடக்குறான். ஹீரோயின் வந்து அவனை பிடிச்சி கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்த சீன்ல ஹீரோயினை காமிச்சா அவளுடைய ஆபீஸ்ல சோகமா உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பாடி கார்டு வரான். பாடி கார்டு வந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் அந்த மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டா சாட்சி சொல்றேன், உன்னுடைய தம்பியை கொலை பண்ணது அவர் தான், ஸோ I witness வந்து நான் தான் அப்படிங்கிறதும் ஹீரோயின் வந்து அப்படியே அழ ஆரம்பிச்சிட்றாங்க. ஏன்னா இதுக்காக தானே இவ போராடிட்டு இருந்தா, கடைசியில இவாளுக்கும் நீதி கிடைச்சிருச்சு. அடுத்தது நம்ம அரசியல்வாதியுடைய பொண்ணை காமிக்கிறாங்க. ஸோ அவ எல்லாரும் முன்னாடியும் என்ன சொல்றானா, இந்த மாதிரி நான் தெரியாம ஒரு கொலை பண்ணிட்டேன் தான், ஸோ என்னை மன்னிச்சிருங்க, அது போக நான் அந்த அரசியல்ல இருந்து விலகுறேன் அப்படின்னு அவளுடைய அப்பா கட்சியில இருந்து விலகுற மாதிரி பிரஸ் முன்னாடி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கிறா. அடுத்தது நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்ட்டை மீட் பண்ண வரான். அதான் நம்ம அரசியல்வாதியை மீட் பண்ண வரான். அவரு என்னப்பா திடீர்னு அவசரமா பார்க்கணும்னு சொன்னியே என்னாச்சு அப்படின்னும் போது, இந்த மாதிரி மாமாக்காரர் விஷயமா தான் பேசணும், அவன் பண்ண தப்பெல்லாம் சேர்த்து அவனுக்கு மரண தண்டனை எப்படியாவது கொடுக்குற மாதிரி நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும், இதுதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ரெக்வஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த பிரசிடென்டாலையும் இதை மறுக்க முடியாது இல்லையா. ஸோ ஏன்னா ஹீரோ நிறைய ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கிறான், அதனால சரின்னு சொல்லிட்டாரு. இப்போ அடுத்த நாள் நம்ம மாமாக்காரரை ஜெயிலுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க. ஹீரோ வந்து மாமாக்காரரை மீட் பண்ண வரான். மாமாக்காரர் இப்பவும் அடங்குற மாதிரி இல்ல, என்ன நான் ஜெயிலுக்குள்ள போனா எல்லாம் முடிஞ்சிரும் நினைக்கிறியா, சீக்கிரமா வெளியில வருவேன் பாரு அப்படின்னதும், இல்ல உன்னால வெளியில வர முடியாது, உனக்கு மரண தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்னதும், என்னடா வளர்ற, 30 வருஷமா கொரியால மரண தண்டனை யாருக்குமே கொடுக்கல, நீ என்ன பைத்தியமா அப்படின்னதும், உனக்கு எப்போ நான்வெஜ் சூப் தராங்களோ அந்த டைம் தான் உனக்கு கடைசி டைம் அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்தது மாமாக்காரரை இழுத்துட்டு போயிடுறாங்க. அதே சமயத்துல அடுத்தது நம்ம ஹீரோ அவனுடைய வீட்டுக்கு வந்துடுறான். ஸோ வீட்டுல எல்லாரும் முன்னாடியும் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிக்க, ஏன்னா இப்போதைக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லையா. ஸோ இந்த மேனேஜரை பார்த்து நீங்க என்ன ரொம்ப ஆசைப்பட்டீங்க அப்படின்னதும், எனக்கு என்னப்பா பெரிய ஆசை, சின்ன வயசுல இருந்து நான் அந்த டோடோ கம்பெனிக்காக தான் உழைச்சிட்டு இருக்கிறேன், கடைசி வரைக்கும் நான் அந்த டோடோ கம்பெனிக்காக நல்லா உழைக்கணும் அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்லிடுறானா, அப்படின்னா டோடோ கம்பெனி உங்களுக்கு தான், இனிமேல் நீங்க தான் சேர்மேன் அப்படின்னதும் அவர் அப்படியே ஷாக் ஆகிடுறாரு. என்ன சொல்றீங்க, தங்கச்சி பொண்ணு இங்க தானே இருக்கிறா அப்படின்னதும் தங்கச்சி பொண்ணு சொல்றானா, அட போங்கப்பா அந்த கம்பெனி பத்தி எல்லாம் பேசாதீங்க, எனக்கு அந்த கம்பெனி வேணாம் ஒண்ணும் வேணாம், என்னை இப்படியே விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அடுத்தது நம்ம ஹீரோ இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கா இல்லையா, அவளை பார்த்து இனிமேல் நீ தான் நம்ம ஆர்கனைசேஷனுடைய புது ஹெட், ஏன்னா நான் அங்க இருந்து இதாக போறேன் அப்படின்னதும் அவளே ஷாக் ஆகிட்டா. என்னது அவ்வளவு பெரிய இதுக்கு நான் தான் பாசா இனிமேல் அப்படின்னதும், அப்படின்னா நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்க, ஹீரோ அப்படியே கிளாஸ் எடுக்க ட்ரை பண்றான். அந்த டைம்ல அவனுக்கு கண்ணு தெரியாம போகுது, கிளாஸ் வந்து அப்படியே கீழே விழுந்துருது. சோ நம்ம ஹீரோவுக்கு இப்போ மொத்தமா கண்ணு தெரியாம போக போகுது போல. அதனால ஹீரோயின் எங்க, அவளுக்கு எப்போ பிளைட் அப்படின்ற மாதிரி கேட்டு ஹீரோயினை தூரமா நின்று வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலா ஹீரோயின் வந்து இந்த ஊரை விட்டு போக போறாங்க போல ஜெர்மனிக்கு. சோ அதனால அவளுடைய அந்த லாயர் ஃப்ரெண்டு கிட்டையும் ஃப்ரெண்டு பொண்ணுகிட்டையும் எமோஷனலா பேசி போயிட்டு வரேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோ தூரமா நின்று ஹீரோயினை பார்த்துட்டு இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு என்ன ஆசைனா இவனுக்கு கண்ணு தெரியாம போக போகுதுன்றது உனக்கு தெரியும், அதனால கடைசியா நம்ம ஹீரோயினை தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. இந்த சைடு நம்ம ஹீரோயினுக்கும் யாரோ அவங்கள பாக்குற மாதிரி இருக்கும். டக்குன்னு திரும்பி பாக்குறா, ஹீரோ தான். அவளு தான். ஹீரோவும் அப்படியே சாக்கிங்கள ஹீரோயினை பார்க்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய பார்வை போக ஆரம்பிக்குது. ஹீரோயினை பார்த்தபடியே இந்த உலகமும் இருட்டாகுது. அவ்வளவுதான், கண்ணு தெரியாம போயிடுச்சு. இப்ப அப்படியே சீன் கட் பண்ணிட்டு ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. ஒரு வீட்டை காமிக்கிறாங்க இல்லையா. சோ அந்த வீடு ஞாபகம் இருக்குதா? நம்ம ஹீரோ வந்து கண்ணு தெரியாம இருக்கும்போது பெரிய பணக்காரனா இருந்திருப்பான் இல்லையா, அந்த டைம்ல ஒரு வீட்டுல இருந்திருப்பான்ல, அந்த வீடு தான் இது. சோ எப்படியோ எல்லாத்துக்கும் பொறுப்பை கொடுத்துட்டு இவன் இந்த மாதிரி இந்த வீட்லயே நிம்மதியா இருக்கிறான் போல, கண்ணு தெரியாம போயிடுச்சானா. சோ இப்ப நியூஸ்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி வில்லனை வந்து ஜெயில அடைச்சிருந்தாங்கல்ல, அவன் தானே மாமாக்காரரை கொலை பண்ண சொல்லியிருந்திருப்பான், அதுக்காக ஜெயில அடைச்சிருந்திருப்பாங்க.
2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ வந்து அவனை ரிலீஸ் பண்றாங்க போல, ஸ்பெஷல் இதுல வந்து ரிலீஸ் பண்றாங்க போல. அதே சமயத்துல நியூஸ்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த வில்லனுடைய தங்கச்சி பொண்ணை பத்தி பேசுறாங்க. அதான் நம்ம தங்கச்சி பொண்ணை பத்தி இந்த மாதிரி அவங்க 2 வருஷமா ஆப்பிரிக்காவுக்கு டிராவல் பண்ணி அங்க இருக்கிற அனாதை குழந்தைகள் எல்லாத்தையுமே தத்தெடுத்து அவங்களுக்கு நல்ல விதமா ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஸ்விஸ் இன்டர்நேஷனல் வாலண்டியர் அவார்டை வந்து நாங்க கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையுமே நியூஸ்ல வந்து நம்ம ஹீரோ வந்து கேட்டுட்டு இருக்கிறான். அந்த சமயத்துல காமெடி பையன் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு தான் மாமாக்காரருக்கு கடைசி நாள் அப்படின்ற மாதிரி சொல்ல அதே டைம்ல ஜெயில காமிக்கிறாங்க. மாமாக்காரருக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த சாப்பாட்டை வேகமா எடுத்து சாப்பிடும்போது அந்த நான்வெஜ் சூப் வந்து கொடுத்துருக்கிறது தெரியுது. அதுல கறி இருக்கவும் அப்படியே ஹீரோ சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருது. இன்னைக்கு உன்னுடைய சூப்ல கறி வச்சு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் உனக்கு கடைசி நாள் அப்படின்றது. அவ்வளவுதான், அப்படியே பதற ஆரம்பிக்கிறான். போலீஸ்லாம் உள்ள வந்து எங்க கூட வா அப்படின்னதும் இல்ல நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வாழணும் அப்படின்னதும் விடுவாங்களா என்ன, அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. சோ தூக்கு போடுற இடத்துக்கு இழுத்துட்டு வந்துடுறாங்க. இல்ல என்ன விட்டுருங்க, நான் வாழணும், நான் வாழணும் அப்படின்னு கதறாரு. சொல்ல போனா அப்படியே பேண்ட்லயே சுச்சு போயிடுறாரு. அந்த அளவுக்கு பயம், மரண பயம். இருந்தாலும் என்ன பண்ண முடியும், இவர் பண்ண தப்புக்கு இதான தண்டனை. சோ அந்த கயிறுல அப்படியே தூக்கு மாட்டுறாங்க. கயிறும் அப்படியே கீழே தொங்குது. அவ்வளவுதான், அவருடைய கதை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம சேர்மனுடைய வீட்டுல காமிக்கிறாங்க. சோ இப்போ வில்லன் பயபுள்ள திருந்தின மாதிரி தான் தெரியுது. ஆக்சுவலா இவனை நம்ம வில்லன்னே சொல்லியிருக்க கூடாது. இருந்தாலும் ஸ்டார்டிங்ல இவன் பண்ண காரியத்துக்கு வில்லன் சொல்லியாச்சு. ஆனா போக போக தான் தெரிஞ்சது இவன் வந்து வில்லன் மாதிரி இருக்கிற ஒரு காமெடி அண்ணன்காரன்றது. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சோகமா உட்காந்துருக்க நம்ம சேர்மன் வந்து அவருடைய ஒய்ஃப் கூட சேர்ந்துட்டாரு போல. இப்போ ஃபேமிலியா ஒரு நார்மல் லைஃப்ல இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சின்ன கம்பெனிக்கு ஓனர் தான் அவரு. ஸோ இப்போ எல்லாத்துக்கும் பொறுமையா ஃபேமிலிக்கு முக்கியம் கொடுத்து சாப்பிடும்போது கூட பாத்தீங்கன்னா ப்ரேயர் பண்றாருன்னா பாத்துக்கோங்க. இந்த அம்மாவும் நல்ல வேளை நம்மளுடைய பையன் திருந்தி வந்திருக்கானே அது போதும், அதே சமயத்துல நம்ம ஃபேமிலியா ஒன்று சேர்ந்துட்டோன்ற மாதிரி அவங்களும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஸோ இவங்க இடையில ஏன் கெட்டவங்களா மாறி இருந்திருப்பாங்கன்னா இவங்களுடைய குழந்தைக்கு தானே எல்லாம் வரணும்னு நினைச்சிருந்திருப்பாங்க. அதனால தான் இப்போ அதெல்லாம் மறந்து இப்போ இவங்களும் அப்படியே நல்லவங்களா மாறின மாதிரி காமிச்சிட்டாங்க. அதே சமயத்துல நம்ம மேனேஜரை காமிச்சா அவரு சும்மா கெத்தா டோடோ கம்பெனிக்குள்ள நடந்து வர அங்க உள்ள எல்லாருமே தலை வணங்குறாங்க. இவரும் டேய் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கடா ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம லாயர் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி நம்ம ஹீரோயின் மறுபடியும் கொரியாவுக்கு வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட ஹீரோயின் கொரியா வந்துட்டாங்க. நேரா இங்க போய் பாக்குறாங்கன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய அஸ்தி இருக்கும் இல்லையா, ஐ மீன் அந்த சாம்பல், அதை பார்த்து அவனை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஏன்னா அவனும் ஹீரோயின் உண்மையா தானே லவ் பண்ணியிருந்திருப்பான். அப்ப அந்த இடத்துக்கு கரெக்டா மேனேஜர் வராரு. ஸோ மேனேஜரை பார்த்ததுமே ஹீரோயின் ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு என்ன பார்க்க வந்தீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி ஹீரோ 2 வருஷமா கண்ணு தெரியாம போயிட்டான். அது போக அவனுடைய மண்டையில இருக்கிற புல்லட்டை எடுக்கிறதுக்கான இது வந்து வந்துடுச்சு. ஆனால் 30% மட்டும்தான் அவன் உயிர் பிழைக்க சான்ஸ் இருக்குது. ஒருவேளை அவனுடைய மண்டையில உள்ள புல்லட்டை எடுக்காம விட்டோம்னா அவன் இன்னும் கொஞ்சம் மாசத்துல இறந்து போயிடுவான் அப்படின்னதும் அப்படின்னு ஆபரேஷன் பண்ணாலுமே 30% தான் சான்ஸ் இருக்குதா அப்படின்னு ஹீரோயின் ஷாக்காக ஆமா அவ்வளவுதான் சான்ஸ் இருக்குது, ஆனா அவனுடைய கடைசி காலத்துல நீங்க அவன் கூட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இத்தனை நாளா ஒவ்வொரு நாளும் இல்ல ஒவ்வொரு செகண்டும் ஹீரோ உங்களே தான் நினைச்சிட்டு இருக்கிறான், அதை அவன் வெளியில காமிச்சிக்கலாம், ஆனா என்னால புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னதும் ஹீரோயின் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் அவனை இந்த நிலைமையில வந்து பார்த்தா அவன் தான் கஷ்டப்படுவான் அப்படின்னதும் இந்த மேனேஜருக்கும் என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா நம்ம ஹீரோயின் டக்குன்னு யோசித்து எனக்கு இன்னொரு ஐடியா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே சமயத்துல நம்ம ஹீரோ வீட்டுல ஹெட்செட்டை போட்டுங்கன்னு அப்படியே சோகமா உட்காந்து அப்படியே ஏதோ ஒன்று கேட்டுட்டு இருக்கிறான். அந்த டைம்ல இவனுக்கு இந்த பவர் வந்திருக்கும். என்னன்னா தூரத்துல உள்ளதை கேட்கிற சக்தி, கண்ணு தெரியாம போயிருக்கும் போது ஸ்டார்டிங்ல இருந்துச்சு இல்லையா, அந்த பவர் வந்திருக்கும். அப்படியே அவன் அப்படியே சுத்தி என்ன நடக்குதுன்ற மாதிரி காதால கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து இவனுடைய வீட்டு முன்னாடி வந்து நிக்குது. யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். சோ அந்த காமெடி பையன் ஹீரோயினை பார்த்து, ஹீரோயின் வந்துட்டியா, உனக்கு ரொம்ப thanks அப்படின்னும் போது ஹீரோ அப்படியே ஷாக் ஆகுறான். எல்லாத்தையுமே அப்படியே கீழே போட்டு என்ன பேசுறாங்கன்ற மாதிரி கேட்கறான். சோ என்ன பேசிக்கிறாங்கன்னா வெளியில அந்த காமெடி பையன் ஹீரோவை ஏமாத்த முடியாது அப்படின்னதும், இல்ல அதுக்கு தான் நான் ஒரு வழி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாத்தீங்கன்னா ஹீரோ மீட் பண்ண வராங்க. ஹீரோ வந்து எதுவுமே தெரியாத மாதிரி அங்க அப்படியே விளையாண்டுட்டு இருக்கும்போது இந்த மேனேஜர் வந்து உங்களுக்காக நான் புது வேலைக்கார பொண்ணை வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறேன், அவளுடைய பேரு யுவான் மீ அப்படின்னதும் நம்ம ஹீரோ இல்ல இந்த பேர் எனக்கு பிடிக்கல, அவளை வேலையை விட்டு தூக்கிடுங்க அப்படின்னதும் எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா ஹீரோயின் கஷ்டப்படக்கூடாதுன்றது ஹீரோ நினைக்கிறான். ஆனா மறுபடியும் மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இந்த பொண்ணால பேச முடியாது, ஸோ உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, ஸோ வேலைக்கு எடுத்துக்கோங்களேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. உனக்கு 3 வார்னிங், எனக்கு பிடிக்காததுன்னு ஏதாவது பண்ணியனா நான் உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கடைசியில வேலைக்கு சேர்த்துக்கிறான். அப்படியே சீன் கட் ஆகுது. ஹீரோயின் வந்து ஹீரோ நல்லபடியா பாத்துக்கிறாங்க. பக்கத்துல இருந்து பாத்துக்கணும்னு தானே ஆசைப்பட்டாங்க, அதனாலதான் வந்திருந்திருப்பாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளா ஆபரேஷன் நடக்க போகுது, அது வரைக்குமாவது ஹீரோ கூட இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்திருப்பாங்க. அதனால ஹீரோ சாப்பிடும்போது அவனுக்கு இந்த சிக்கன் வச்சு சாப்பிடுறது பிடிக்கும்ன்றதுக்காக அதை எடுத்து மேல வைக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ என்ன பேஷண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, உனக்கு முதல் வார்னிங் அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்தது அங்கிருந்து அப்படியே வாக்கிங் போவாங்க. அப்போ ஹீரோ கீழே விழ போவான். டக்குன்னு ஹீரோயின் வந்து ஹீரோ பிடிச்சிருவாங்க. என்ன தொடக்கூடாது, ஸோ உனக்கு ரெண்டாவது வார்னிங் அப்படின்ற மாதிரி சொல்லிட ஹீரோயின் அமைதியா இருப்பாங்க. ஏன்னா ஹீரோயின் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா ஹீரோக்கு நம்மள தெரியாதுன்ற மாதிரி. அதே சமயத்துல அடுத்த நாள் அவனுக்கு சட்டையை மாத்தி விடும்போது அப்படியே ரொம்பவே க்ளோஸ் அப்ல வந்து ஸ்டார்டிங் சீன்ல பாப்பாங்கல்ல அந்த மாதிரி பாத்துக்கிட்டு என்ன மன்னிச்சிருடா ஹீரோ அப்படின்ற மாதிரி மனசுல நினைச்சுக்க. ஆனா ஹீரோ என்ன சொல்றானா, இவ்வளவு பக்கத்துல என்கிட்ட நிக்க கூடாது, மூணாவது வார்னிங், உன்னை வேலையை விட்டு தூக்கியாச்சு அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா மேனேஜர் வந்துடுறாரு. வந்து இன்னைக்கு தான் உங்களுக்கு ஆபரேஷன் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்ல அங்க இருந்து அப்படியே கூட்டிட்டு போறாங்க. ஹீரோயினும் பதறா. இங்க வெளியில நடந்து போயிட்டு இருக்கிற நம்ம ஹீரோ மனசுக்குள்ளேயே என்ன மன்னிச்சிரு ஜியாங் யூன், நீ என் கூட இருந்தா ரொம்பவே கஷ்டப்படுவ, எனக்கு என்ன வேணாலுமே ஆகலாம், அதனால தான் நான் அப்படி பேசினேன், என்ன மன்னிச்சிடு அப்படின்னு பேசிட்டே வரான். ஆனா நம்ம ஹீரோயின் விட்டு போற மாதிரி இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கும் வந்திருப்பாங்க. ஸோ இப்போ ஆபரேஷன் தியேட்டருக்குள்ள போக வேண்டிய டைம் வந்துடுச்சு. ஸோ எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஹீரோயின் மட்டும்தான் அங்க நின்று அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க டக்குன்னு நம்ம ஹீரோ எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி ஹீரோயினுடைய கையை பிடிச்சி ஜுவாங் யூனுன்ற மாதிரி ஹீரோயினுடைய உண்மையான பேரை சொல்ல ஹீரோயின் வந்து அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அவ்வளோ சீக்கிரத்துல உன்னை பத்தி எனக்கு தெரியாம போயிரும்னு நினைச்சியா அப்படின்னு சொல்ல ஹீரோயின் வந்து அழுதுகிட்டு நீ சீக்கிரமா திரும்பி வரணும், உனக்காக நான் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், உனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னதும் ஹீரோவும் நான் கண்டிப்பா திருப்பி வருவேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணேன். ஸோ அதே நிம்மதியோட நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே வெளியில போறாங்க. அப்படியே பழைய நினைவுகள்லாம் வருது. நம்ம கண்ணு தெரியாத ஹீரோ வந்து பழைய ஹீரோயினுடைய முடியை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டது. அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் லவ் பண்ணும்போது ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணது, கிஸ் பண்ணது அப்படின்னு எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறான் நம்ம ஹீரோ. அப்படியே ஆப்ரேஷனும் நடக்க ஆரம்பிக்குது. கடைசியா இவனுக்கு கண்ணு தெரிய ஆரம்பிக்கிற மாதிரியும் ஹீரோயினை பாக்குற மாதிரியும் நினைச்சுக்கிட்டு அப்படியே சிரிக்கிறான். ஆனா இன்னுமே ஆப்ரேஷன் தியேட்டர்ல தான் இருக்கிறான். நம்ம ஹீரோயினும் வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதோட இந்த சீரீஸையும் முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்துச்சு? செமையா இருந்துச்சுல்ல? ஸோ கண்டிப்பா உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி இந்த சீரீஸை வந்து ரொம்பவே மிஸ் பண்ண போறீங்க. கிட்டத்தட்ட 50 எபிசோட் 50 நாள் வந்து நம்ம இந்த சீரீஸ் வந்து போட்டிருந்திருக்கிறோம். அதுலயும் ஒரு 5 நாள் தான் நான் கேப் விட்டுருந்திருப்பேன். இந்த சீரீஸ் தான் நான் தொடர்ந்து போட்டிருக்கிறேன். ஸ்வீட் காம்பட்டுக்கு அப்புறம் எனக்கு பர்சனலா இந்த சீரீஸ் வந்து ரொம்பவே பிடிச்சு போச்சு. அதையும் தாண்டி இந்த ஃப்ரெண்டுக்காரனை பத்தி சொல்லி ஆகணும்னா அவன் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நம்ம பார்த்தோம்னா அவன் ஸ்டார்டிங்ல வெளிநாட்டுல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டது. அதுக்கப்புறம் இங்க வந்ததுமே அவனுக்கு ஹீரோயினை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அது போக அவனுடைய காம்படிட்டர் யாரு? கங்கிட்டன் தானே. ஸோ அதனால தான் அவனுக்கு எதிராக நிறைய பண்ணான். ஆனா அவன் உண்மையா தான் நம்ம ஹீரோயினை லவ் பண்ணான் இல்லையா? ஸோ இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி, நீங்க எந்த அளவுக்கு இந்த சீரீஸை மிஸ் பண்ண போறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா இதே மாதிரி ஒரு சூப்பரான சீரீஸோட நான் அடுத்தது உங்களை வந்து மீட் பண்றேன். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பாத்துக்கோங்க.